Hi everyone, நான் Dr. Sivasubramaniyan, chief interventional cardiologist. அடைப்பை பற்றி பார்க்க போகிறோம். அடைப்பு எந்தெந்த விதமாக இருக்குங்கிறத பற்றியும் அந்த அடைப்புக்கு பண்ணக்கூடிய ஆஞ்சியோபிளாஸ்டி ப்ரொசீஜரை பற்றியும் இன்றைக்கி நம்ம உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறோம். யூஸ்வலாக இந்த இதயத்தில் அடைப்புங்கும்போது யூஸ்வலாக அடைப்பு ஒரு 3 விதமாக வரும். ஒன்று ரத்த கட்டி. ரத்த கட்டிங்கிறது இந்த களிமண் மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரெண்டாவது கொழுப்பு கட்டி. கொழுப்பு இந்த தசை சேர்ந்து வர்றது, கொழுப்பும் தசையும் மிக்ஸ் ஆகி வர மாதிரி கொழுப்பு கட்டின்னு சொல்லலாம். இது ரெண்டாவது விதமாக வர ஒரு அடைப்பு. மூணாவது விதமாக எஸ்பெஷலி இந்த வயசானவங்களுக்கு, சுகர் இருக்கிறவங்களுக்கு கால்சியம்னு சொன்ன மாதிரி ஒரு அடைப்பு வரும். கால்சியம்னா அந்த கல் மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஃபஸ்ட்டு ரத்த கட்டிங்கிறது சாஃப்டாக இருக்கும், அது ஈஸியாக உடஞ்சிரும். ரெண்டாவது கொழுப்பு கட்டிங்கிறது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அது உடைக்கிறதுக்கு ஸ்பெஷல் பலூன் தேவைப்படும். மூணாவதாக இருக்கக்கூடியது கால்சியம், சுண்ணாம்பு, கல் மாதிரி இருக்கும். அதை உடைக்கிறதுக்கு வேறு அதுக்கு டிஃப்ரெண்ட் மெத்தட் தேவைப்படும். ஸோ இந்த அடைப்புக்கு நான் சொன்ன 3 விதமான அடைப்புக்கு பண்ணுறதுக்கு ப்ரொசீஜருக்கு பேர் தான் ஆஞ்சியோபிளாஸ்டி அண்ட் ஸ்டென்டிங். இந்த ஆஞ்சியோபிளாஸ்டி அண்ட் ஸ்டென்டிங் எப்படி பண்ணுறங்கிறத பற்றி தான் இப்போ இன்றைக்கி பேசிக்காக சொல்ல போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நான் சொன்னேன்ல, ஒன்று ரத்த கட்டியாக இருக்கலாம், இல்லை கொழுப்பு கட்டியாக இருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த நார்மல் ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணாலே அது நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். அந்த நார்மல் ஆஞ்சியோபிளாஸ்டி நார்மலாக வைக்கிற பலூனை வச்சு உடச்சி எடுத்ததுக்கப்புறம் ஸ்டென்ட்டுன்னு ஒன்று வைப்பாங்க. ஸோ பேசிக்காக ஃபஸ்ட்டு ஆஞ்சியோபிளாஸ்டினா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இந்த இடது பக்கம் இருக்கிறது தான் ரத்த குழாய். இந்த ரத்த குழாய் வந்து ஹாஃப் சைஸில் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். யூஸ்வலாக ரத்த குழாய்ங்கிறது ஒரு ஓஸ் பைப்பு மாதிரி டியூப்பு மாதிரி இருக்கும். இதுதான் அந்த டியூப் இருக்கக்கூடிய ரத்த குழாய். இது போய் மரத்தோட கிளை மாதிரி பிரியும், இப்படி ஒரு பிரான்ச் வரும். இதுதான் மெயின் ரத்த குழாய். ஓகேவா? இந்த மெயின் ரத்த குழாயில் இந்த மஞ்சள் கலரில் இருக்கிறது தான் அடைப்பு. ஸோ அந்த ஓஸ் பைப்பு இருக்குது, ஓஸ் பைப்புக்குள்ளே ஒரு அடைப்பு இருக்கிற மாதிரி. இது மெயின் ரத்த குழாய் போகுது, மெயின் ரத்த குழாயிலேருந்து சைடு ரத்த குழாய் பிரியுது. இதுதான் அடைப்பு. ஸோ அந்த மஞ்சள் கலரில் இருக்கிறது தான் அடைப்பு. அது ரத்த குழாயில் போய் அந்த சைஸை குறைக்கும் போது ரத்தம் போகிறது கம்மியாகிறதுனால வர்றது தான் ஹார்ட் அட்டாக். இந்த ரத்த குழாய் வந்து இந்த அடைப்பு வந்து ஒரு சிம்பிள் அடைப்பு. இது கொழுப்பு கட்டினால் வந்தது. மஞ்சள் கலர்லனா கொழுப்பு கட்டினால் வருது. நான் சொன்ன மாதிரி இந்த கொழுப்பு கட்டி அடைப்பு வர்றது, ரத்த கட்டி வர்றதெல்லாம் அதை ஈஸியாக உடைச்சிடலாம். அந்த ஆஞ்சியோபிளாஸ்டியோட ரிசல்ட்டு பெட்டராக இருக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரத்த குழாய்க்குள்ளே ஒரு பலூனுன்னு ஒன்று எடுத்துகிட்டு உள்ளே போவோம். பலூன் எடுத்துகிட்டு போய் இந்த ரத்த குழாயோட சைஸுக்கு தகுந்த மாதிரி இந்த பலூனை வச்சு விரிக்கிறது. ரெண்டாவதுல பலூன் வச்சு விரிக்கும் போது இந்த கொழுப்பு கட்டிலாம் தூள் தூளாக சின்ன சின்ன பீஸாக உடஞ்சி ரத்த குழாயில் கலந்து வெளியே போயிடும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கொழுப்பு கட்டியை வந்து பலூனை வச்சு உடைக்கிறது, இதுதான் ஃபஸ்ட்டு பண்ணுற ப்ரொசீஜர். இதுக்கு பேர் தான் ஆஞ்சியோபிளாஸ்டி. பலூன் வச்சு உடைக்கிறது. பிளாஸ்டின்னா தெறிக்க விட்றது. ஸோ அடித்து உடச்சி ஃபஸ்ட்டு இந்த கொழுப்பு கட்டி எடுப்பாங்க. மறுபடியும் இதில் அடைப்பு வரக்கூடாதுன்னு பண்ணுறதுக்கு பேர் தான் ஸ்டென்ட்டு. இந்த மூணாவதாக இருக்குது பாருங்கள். ஸ்டென்ட்டுன்னா என்னென்னா ஒரு மெட்டலு அது வெளியவே சின்ன சைஸில் சுருங்கி வச்சு எடுத்துகிட்டு போகிறது. ஸோ எங்கே அடைப்பு இருக்கோ அந்த இடத்துல ஸ்டென்ட்டுன்னு ஒன்று எடுத்துகிட்டு போய் உள்ளே கொண்டு போய் அதை ஒரு பலூனை வச்சு விரிக்கும். ஸோ விரிக்கும் போது என்ன ஆகும்னா, அது ரத்த குழாய் சைஸுக்கு ரத்த குழாய் வாலில், ரத்த குழாயோட சுவரில் போய் அந்த ஸ்டெண்டானது ஒட்டிக்கும். ஸோ அந்த நடுவில் அந்த ஹோல் வழியாக நடு வழியாக ரத்தம் போகும். இதுக்கு பேர் தான் ஸ்டென்டிங். ஓகே, ஸோ அந்த பலூனை வச்சு உடைக்கிறதுக்கு பேர் ஆஞ்சியோபிளாஸ்டி. கூட ஸ்டெண்டு பண்ணால் அதுக்கு பேர் ஸ்டென்டிங், ஆஞ்சியோபிளாஸ்டி வித் ஸ்டென்டிங் சொல்லுவாங்க. ஸோ ஃபைனலாக இந்த ஸ்டெண்டு வச்சு விரிச்சதுக்கப்புறம் அந்த ரத்த குழாய் சைஸுக்கு இந்த ஸ்டெண்டு விரிஞ்சு வாலில் ஒட்டிக்கும் போது நடுவில் தடை இல்லாமல் ரத்தம் போகும். ரத்தத்தை சீராக்கினதுக்கு அப்புறமா பேஷண்ட்டு இம்ப்ரூவ் ஆகுங்க. ஸோ இதுதான் சிம்பிள், இதுதான் ஸ்டென்டிங் அண்ட் ஆஞ்சியோபிளாஸ்டின்னு சொல்கிறது. சிம்பிளாக சொல்லணும். அடைப்பில் வர்றதோட இன்னொரு விதம் கால்சியம். ஒன்று ரத்த கட்டியாக இருக்கலாம்னு சொல்லியிருக்கோம், கொழுப்பு கட்டியாக இருக்கலாம்னு சொல்லியிருக்கோம். மூணாவதாக வர்றது தான் கால்சியம். கால்சியம்னா ஒரு சுண்ணாம்பு கல் மாதிரி, கல் மாதிரி இருக்கும். சிம்பிளாக உங்களுக்கு சொல்ல போனோம்னா இதுதான் ரொம்ப டேஞ்சரஸ். டேஞ்சரஸ் ஃபார் பேஷண்ட்டுக்கும் டேஞ்சரஸ்ஸு, பண்ணக்கூடிய டாக்டருக்கும் டேஞ்சரஸ். ஏன்னா இந்த கல் மாதிரி இருக்கிறத உடச்சி எடுக்கிறதுல ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில டைம் உடைக்கும் போது ரத்த குழாய் கிழியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒன் ஆஃப் the dangerous ஆஞ்சியோபிளாஸ்டிலே இது ஒரு டேஞ்சரஸ் ஆஞ்சியோபிளாஸ்டி. இந்த மாதிரி கல் இருக்கும்போது என்ன பண்ணலாம், அது பேஷண்ட்டுக்கும் பாதிப்பு வராமல் ரிசல்ட்டும் நல்லா உடச்சி எடுக்கிற மாதிரி இப்போ லேட்டஸ்ட்டாக நிறைய டெக்னாலஜி வந்துச்சு. ஒரு 10 to 15 இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி ரொம்ப கம்மியாக இருந்தது. ஸோ இப்போ யாருக்காச்சும் ரத்த குழாயில் கல் இருக்குது, கால்சியம் இருக்குதுன்னு சொன்னாங்க, அதுக்கு ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணணும்னா இப்போ மினிமல் ரிஸ்கில் லேட்டஸ்ட்டாக ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணக்கூடிய ப்ரொசீஜர் நிறையா வந்திருக்கு. அதுக்கு என்னென்ன மெத்தட் இருக்குங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அந்த மாதிரி கல் மாதிரி இருக்கும்போது ஃபஸ்ட்டு இப்போ இந்த ரோட்டாபிளேஷன் ஆர் ஆர்பிட்டல் அத்திரெக்டமின்னு ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி வந்திருக்கு. அது அப்படின்னா என்னென்னா, ஒரு ஒயரோட டிப்பில் ஒரு பிளேடு இருக்கும், கட்டிங் பிளேடு மாதிரி, சின்ன பிளேடு மாதிரி அந்த ஒயரோட டிப்பில் இருக்கும். ஸோ அந்த கால்சியம் எங்கே இருக்கோ அந்த இடத்துல கொண்டு போய் இந்த மெஷினை ஒரு ஹை ஸ்பீடில் 1,50,000 ஸ்பீடில் ரொட்டேட் பண்ணுவோம். ரொட்டேட் பண்ணும்போது அந்த கால்சியம் எங்கே இருக்கோ அந்த இடத்துல அந்த அத்திரெக்டமி டிவைஸ், ஆர்பிட்டல் அத்திரெக்டமியோ இல்லை ரோட்டாபிளேஷன் மெஷினை வச்சோ அந்த கல்லுக்கிட்ட வைக்கும்போது ஒரு 1,50,000 ஸ்பீடில் சுற்றும் போது அந்த சுற்றுறதோட டிப்பில் பிளேடு இருக்கும். அது போகும்போது அந்த கால்சியத்தெல்லாம் சின்ன சின்ன தூள் தூளாக உடச்சிக்கிட்டு போயிடும். ஸோ அந்த பெரிய பெரிய கல்லாக இருக்கக்கூடியதெல்லாம் இந்த 1,50,000 ஸ்பீடில் போகும்போது சின்ன சின்ன தூளாக உடஞ்சி மறுபடியும் அதை ரத்தத்தில் கலந்து வெளியே போயிடும். ஸோ இது பண்ணும்போது நம்ம நார்மல் பலூனை வச்சு அதை உடைக்கும் போது உடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நார்மல் பலூனுக்கு அந்தளவுக்கு கெப்பாசிட்டி கிடையாது. சில டைமு அந்த பலூன் வந்து கல்லில் வச்சு விரிக்கும் போது பலூனு வெடிச்சிரும், ரப்ச்சர் ஆகி வீணாக கூட போயிடும். அதில் ஃபெயிலியருக்கு சான்ஸ் நிறையா இருக்குது. ஸோ கால்சியம் இருக்கும்போது அந்த கால்சியத்தை ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு லேட்டஸ்ட் டெக்னாலஜி சொன்ன மாதிரி அத்திரெக்டமி டிவைஸ், ரோட்டாபிளேஷன். அந்த பிளேடை வச்சு ஹை ஸ்பீடில் ரொட்டேட் பண்ணும்போது சின்ன சின்ன தூளாக உடச்சி வெளியே எடுத்துரும். ஸோ அதை வெளியே எடுத்ததுக்கப்புறம் அந்த ரத்த குழாய் நார்மல் சைஸுக்கு வரும்போது ஃபைனலாக பண்ணக்கூடிய ஸ்டென்டிங், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்டெண்ட் வச்சதுக்கப்புறம் மறுபடியும் ரத்த குழாய் நார்மல் சைஸுக்காக மாறிடும்.
இந்த ரோட்டா பண்ணுவதுலேயும் சில ரிஸ்க் இருக்குது. இந்த ரோட்டா பண்ணும்போது இது நான் சொன்ன மாதிரி ஹை ஸ்பீடில் சுற்றும் போது சில டைம் ரத்த குழாய் போய் டேமேஜ் ஆகி ரத்த குழாயில் ஓட்டை வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது, அந்த நார்மல் பலூனை கம்பேர் பண்ணும்போது. ஸோ அந்த கால்சியம் உடையும் போது ரத்தம் உடையறதுக்கு 1லேருந்து 2% மக்களுக்கு அந்த ரத்த குழாய் கிழிஞ்சி பர்ஃபரேஷன், ரத்தம் லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது ஒரு சின்ன ரிஸ்க் இந்த ரோட்டாபிளேஷன் இருக்குது. அந்த ரிஸ்க்கும் இல்லாமல் பண்ணுறதுக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக இன்னொரு டெக்னாலஜி வந்திருக்கு இந்த கால்சியத்தை உடைக்கிறதுக்கு. அதுக்கு பேர் IVL, intravascular lithotripsy. So அந்த கால்சியம் உடைக்கிறதுக்கு ரெண்டு மெயின் மெத்தடு. ஒன்று ரோட்டாபிளேஷன் வித் ஆர்பிட்டல் அத்தரெக்டமின்னு ஒன்று, அதில் ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். சில பேருக்கு காம்ப்ளிகேஷன் ரத்த குழாய் கிழியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காம்ப்ளிகேஷனும் இல்லாமல் பண்ணுறதுக்கு லேட்டஸ்ட்டாக வந்த டெக்னாலஜி பேர் தான் IVL, intravascular lithotripsy. இந்த IVL என்னன்னா கிட்னிக்கு இருக்கிற ஸ்டோனை உடச்சி வெளியே எடுக்கிறாங்க பாருங்கள், எக்ஸ்ட்ரா கார்போரல் லித்தோட்ரிப்சின்னு சொல்லுவாங்க. ஷாக் வேவ் கொடுத்து இந்த கிட்னியில் கல் எடுக்கிற மெக்கானிசம் தான் இந்த இதயத்தில் இந்த கல்லை உடைக்கிறதுக்கான மெக்கானிசமும் கூட IVL, intravascular lithotripsy. இது என்ன பண்ணுதுன்னா இந்த ரோட்டாபிளேஷன் மாதிரி நான் சொன்ன மாதிரி சில பேருக்கு ரத்த குழாய் கிழியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த IVL என்னென்னா நார்மலாக பலூன் எடுத்துகிட்டு போகிறோம், எந்த இடத்துல கால்சியம் இருக்கோ அந்த இடத்துல பலூன் வைக்கிறாங்க. அந்த பலூனில் ஷாக்கு கொடுக்குற மாதிரி மெட்டீரியல் இருக்கும். ஸோ அந்த எந்த இடத்துல கால்சியம் இருக்கோ அந்த இடத்துல பலூன் வச்சுட்டு வெளியே இருந்து சின்ன சின்ன கரண்ட்டில் இல்லை சின்ன சின்ன அல்ட்ராசவுண்டு வேவை வச்சு சின்ன சின்னதாக ஷாக் கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கால்சியமானது சின்ன சின்ன துகளாக உடையும். கிட்டத்தட்ட இந்த ஐஸ் கட்டி உருகிற மாதிரி அப்படியே இருக்கிற கால்சியம் ரத்த குழாய்க்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் சின்ன சின்ன தூள் தூளாக உடஞ்சி வெளியே வந்துடும். ஸோ இந்த IVL atherectomy device compare பண்ணும்போது இந்த IVL என்ன அட்வான்டேஜ்னால் இந்த ரத்த குழாய் கிழியறதுக்கோ லீக் ஆகிறதுக்கோ சான்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ இந்த IVL என்ன பண்ணுதுன்னா சின்ன சின்ன ஷாக் கொடுத்து எவ்வளோ பெரிய கால்சியம் இருந்தாலும் ஒரு ரத்த குழாயில் கால்சியம் சில இடத்துல ஒரு இடத்துல மட்டும் இருக்கும், சில இடத்துல ஃபுல் ரவுண்டாக இருக்கும், 360 டிகிரின்னு சொல்லுவாங்க. ஃபுல் ரவுண்டாக இருக்கும்போது இந்த IVL வச்சு பண்ணும்போது அந்த கால்சியம் எல்லாம் பனிக்கட்டி கரைஞ்சி போகிற மாதிரி சின்ன சின்னதாக உடஞ்சி ரத்தம் வழியாக வெளியேறிடும். ஸோ IVL தான் இப்போ இருக்கிறதுல latest and advance technology for calcium. So யாருக்கெல்லாம் இந்த கால்சியம் ரொம்ப அதிகமாக இருக்கோ, அதுவும் 360 டிகிரி ரொம்ப நிறையா இருக்கோ, ரத்த குழாயில் ரொம்ப டீப்பாக இருக்கிறது, அது எல்லாத்துக்குமே இந்த லேட்டஸ்ட்டாக வந்து IVL technology வச்சு சேஃபாக அதை உடச்சி வெளியே எடுத்துடலாம். அப்புறம் ஃபைனலாக ஸ்டென்ட்டு வச்சு முடிச்சிருவாங்க. ஸோ இந்த லேட்டஸ்ட்டாக இந்த கால்சியமாக இருக்கக்கூடிய அடைப்பு எடுக்கிறதுக்கு நான் சொன்னதுக்கு பெஸ்ட்டு அண்ட் அட்வான்ஸ் மெத்தட் வந்து IVL. அடைப்பானது கொழுப்பு கட்டியோ ரத்த கட்டியோ இருந்தால் சிம்பிள் ஆஞ்சியோபிளாஸ்டி மூலயமா பண்ணிக்கிறோம்.
கால்சியம் மாதிரி இருந்துச்சுன்னா ரொட்டேஷனல் அத்தரெக்டமியோ இல்லை ஐவிஐயில் வச்சோ பண்ணி கால்சியத்தை உடச்சிட்டு அதுக்கப்புறமா ஸ்டெண்டிங் பண்ணிக்கிறோம். இது ரெண்டும் நம்ம பண்ணது பர்ஃபெக்டாக இருக்கா, ஸ்டெண்டு நல்லா விரிஞ்சிருக்கா, ரிசல்ட்டு பெட்டராக இருக்கான்னு பார்க்கறதுக்கு லேட்டஸ்ட்டாக ஒரு அட்வான்ஸ்டு மெத்தட் வந்திருக்கு. அதுக்கு பேர் OCT, optical coherence tomography or IVUS, intravascular அல்ட்ராசவுண்டுன்னு ஒரு லேட்டஸ்ட்டாக ரெண்டு மெத்தட் வந்திருக்கு. இது வரைக்கும் நம்ம பண்ண ஆஞ்சியோபிளாஸ்டிலாம் நம்ம வெளியே இருந்து கத்திட்டர் மூலயமா எடுத்துகிட்டு நரம்பு மூலயமா போய் கத்திட்டர் மூலயமா வச்சு ஸ்டெண்டுன்னு ஒன்று வச்சுட்டு வந்துடுவோம். ஸோ அது விஷுவலாக அக்யூரசி 90% தான் இருக்கும். ஸோ இந்த ஸ்டெண்டு விரிஞ்சிருக்கு, காம்ப்ளிகேஷன்லாம் இல்லைங்கிறது ஒரு விஷுவலாக ஒரு 90% தான் சொல்ல முடியும். ஸோ நம்ம இந்த எஸ்பெஷலி இந்த கால்சியம்லாம் இருக்குது, அந்த கால்சியம்லாம் தூள் தூளாக உடஞ்சிருச்சா இல்லை மீதி இருக்கா, அதுக்கு இன்னும் எதாவது பண்ணணுமான்னு பார்க்குறதுக்கு இமேஜிங் அதாவது அந்த இமேஜிங் ஆனது நரம்பு வழியாக போய் இதயத்தில் இருக்கக்கூடிய ரத்த குழாயிலே கேமரா பிடிச்சி நமக்கு காமிக்கும். ஸோ அந்த கேமரா பிடிச்சி காமிக்கும்போது அதோட காம்ப்ளிகேஷன் எதாக இருக்கா, கால்சியம் ஃபுல்லாக உடஞ்சிருச்சான்னு பார்க்குறதுக்கு தான் லேட்டஸ்ட்டாக ரெண்டு அட்வான்ஸ்டு மெத்தட் வந்திருக்கு. ஒன்று இன்ட்ராவாஸ்குலர் அல்ட்ராசவுண்ட், ரெண்டாவது ஓசிடி. இன்ட்ராவாஸ்குலர் அல்ட்ராசவுண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நார்மல் அல்ட்ராசவுண்ட் மாதிரியே தான் ரத்த குழாயில் போய் அந்த அல்ட்ராசோனிக் வேவ் மூலயமா உள்ளேருந்து கேமரா பிடிச்சி நமக்கு வெளியே மானிட்டரில் காமிக்கும். ஸோ அப்படி காமிக்கும்போது நமக்கு ஸ்டெண்டோட லென்த் எவ்வளோ தேவை, ஸ்டெண்டு விரிஞ்சிருக்கா, அதை விட முக்கியம் அந்த கால்சியம், நான் சொன்ன மாதிரி சுண்ணாம்பு சத்து கால்சியம் ஃபுல்லாக உடஞ்சிருச்சா, இன்னும் மீதி ஏதாவது இருக்கான்னு பார்த்து நமக்கு கிளியராக பிக்சரை காமிக்கும். ஸோ அதுக்கு பேர் தான் இன்ட்ராவாஸ்குலர் அல்ட்ராசவுண்ட். இது full and full black and ஒயிட்டில் காமிக்கும். ஸோ இப்போ அதை விட லேட்டஸ்ட்டாக ஒன்று வந்திருக்குது ஓசிடி. ஐவஸும் அதே வேலை தான் பண்ணும். ஓசிட்டிங்கிறது அட்வான்ஸ்டு மெத்தட். அந்த ஐவஸை கம்பேர் பண்ணும்போது ஓசிட்டியில் இமேஜிங் பிக்சர் குவாலிட்டி பெட்டராக இருக்கும், காம்ப்ளிகேஷன் இன்னும் பெட்டராக கண்டுபிடிக்கலாம். இந்த ஓசிட்டிங்கிறது என்னென்னா சேம் இந்த ஐவஸ் மாதிரியே ரத்த குழாயில் போய் எந்த இடத்துல அடைப்பு இருக்கோ அந்த அடைப்பை தாண்டி போய் நார்மல் ஏரியாவிலேருந்து மறுபடியும் நார்மல் ஏரியா வரைக்கும் அது கேமரா மூலயமா அது பிக்சர் எடுத்து நமக்கு வெளியே காமிக்கும், லைவாக காமிக்கும். ஸோ அந்த மூலயமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா அடைப்பு எந்த விதமான அடைப்பு, கொழுப்பா, ரத்த கட்டியா இல்லை கால்சியமானு கிளியராக காமிக்கும். அப்படி கால்சியம் இருந்துச்சுன்னா எவ்வளோ தூரத்துக்கு கால்சியம் இருக்குது, எவ்வளோ டிகிரி இருக்குது, ரத்த குழாய் ஃபுல்லாக இருக்கா, இல்லை நீளம் ரொம்ப அதிகமாக இருக்கா, பக்கத்தில் இருக்கா, இல்லை ரொம்ப டீப்பாக இருக்கான்னு நமக்கு கிளியராக ஓசிடி காமிக்கும். அப்படி காமிக்கிறதுனால நமக்கு என்ன அட்வான்டேஜ்னால், நான் சொன்ன மாதிரி என்ன ட்ரீட்மெண்ட் இந்த பேஷண்ட்டுக்கு கொடுத்தா பெட்டராக இருக்குங்கிறத நம்ம டிசைட் பண்ணலாம். ஸோ நமக்கு வெளியேருந்து பார்க்கும்போது கால்சியம் கம்மியாக இருக்கிற மாதிரி கண்ணுக்கு தெரியலாம், இல்லை ரொம்ப தெரியாமல் கூட இருக்கலாம். பட் இந்த OCT 99 to 100% clear கட்டாக எவ்வளோ கால்சியம் இருக்குது, எவ்வளோ டெப்த் இருக்குது, எவ்வளோ நீளத்து இருக்குதுன்னு கிளியராக காமிக்கிறதுனால நமக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு அட்வான்ஸாக ப்ரிப்பேர் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நார்மல் பலூன் எடுத்துகிட்டு போனால் ஃபெயிலியர் ரேட் அதிகம். அப்படி இருக்கும்போது ஸ்ட்ரெயிட்டாக இந்த பேஷண்ட்டுக்கு ரொட்டேஷனல் அத்திரெக்டமி வேணும், இல்லை ஐவிஎல் வேணும்னு இந்த ஓசிடி இமேஜிங் ஸ்டார்டிங்லேயே காமிக்கிறதுனால நமக்கு ப்ரொசீஜர் டியூரேஷன் கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணிடலாம், என்ன பண்ணணும் பண்ண முடியும். அதை விட காம்ப்ளிகேஷன் ரொம்ப கம்மியாக அவாய்ட் பண்ணலாம் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போகும்போது. இதுவே இந்த கால்சியம் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம நார்மல் பலூன் எடுத்துகிட்டு போய் ட்ரை பண்ணுவோம். அது சில டைம் வெடிச்சிடும், சில டைம் ரிசல்ட் பெட்டராக இருக்காது. பட் ஆனால் ஓசிடி முன்னாடியே 360 டிகிரி கால்சியம் இருக்குது, ரொம்ப நீளத்துக்கு இருக்குது அப்படின்னா ரொட்டேஷனல் அத்ரெக்டமியோ இல்லை ஐவிஎல்லோ எடுத்துகிட்டு போகிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓசிடி மெயினாக பிளானிங்க்கு, ஒருவோட பேஷண்ட்டோட பிளானிங்க்கு, இவருக்கு என்ன தேவைங்கிறதுக்கு பிளானிங்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது ஓசிடி. ரெண்டாவது ஓசிடி என்ன ஹெல்ப் பண்ணுன்னா, நம்ம என்ன சொன்ன மாதிரி உள்ளே போய் கேமரா எடுத்துகிட்டு லீஷனை காமிக்கும்போது நமக்கு ஸ்டென்ட்டோட லென்த்து எவ்வளோ நீளத்துக்கு ஸ்டென்ட் லென்த்து தேவை, அது மாதிரி எவ்வளோ டயமீட்டர், அந்த ரத்த குழாயோட சைஸ் டயமீட்டர் என்னங்கிறது 99 to 100% பர்ஃபெக்டாக காமிச்சிரும். ஸோ அந்த விஷுவலாக பார்க்கும்போது இது 2.5 மில்லிமீட்டர் இருக்கும், 3 மில்லிமீட்டர் இருக்கும்னு அப்ராக்சிமேட்டாக நம்ம கண்ணால் சொல்லலாம். பட் அந்த ஓசிட்டிங்கிறது பர்ஃபெக்டாக ஸ்டென்ட்டோட லென்த்து எவ்வளோ தேவை, டயமீட்டர் எவ்வளோ தேவைங்கிறத காமிக்கும். இது ரெண்டாவது அட்வான்டேஜ். மூணாவது, ப்ரொசீஜர் பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்டென்ட் வந்து ரத்த குழாயோட வாலில் ஒட்டியிருக்கா, அப்போசிஷன் சொல்லுவாங்க. அந்த ரத்த குழாயில் போய் அந்த ஸ்டென்ட்டு ஒட்டிக்கணும். ஒட்டியிருக்காங்கிறது இது 99 to 100% அக்யூரேசியோட காமிக்கும். எவ்வளோ ஒட்டியிருக்கு இல்லை எவ்வளோ கேப்புங்கிறத காமிக்கும். பட் நம்ம விஷுவலாக பார்க்கும்போது சில டைம் அது மிஸ் ஆகும். பட் இது கேமராவில் போய் காமிக்கும்போது இது பர்ஃபெக்டாக எவ்வளோ ஒட்டியிருக்குங்கிறத கிளியர் கட்டாக காமிக்கும். இந்த ஒட்டாமல் இருந்தால் என்ன ஆகும்? ஒட்டாமல் இருந்தால் மறுபடியும் அடைப்பு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, ரத்த கட்டி வரதுக்கு வாய்ப்புகள். ஸோ ஃபெயிலியர் ரேட்டு ரொம்ப அதிகம். ஸோ இந்த ஓசிடி அது ரத்த குழாயில் எந்த அளவுக்கு ஸ்டெண்டு அப்போசிஷன் ஆயிருக்குங்கிறத கிளியராக காமிக்கும். ஒரு வேளை அப்போசிஷன் ஆகலைன்னா நம்ம பெரிய பலூன் எடுத்துகிட்டு போய் அதை ரத்த குழாயோட வாலில் அப்போஸ் பண்ணோம். ஸோ அப்போஸ் பண்ணுறதுனால இந்த காம்ப்ளிகேஷன் வரதெல்லாம் ஓசிடி தடுக்குது. ஃப்யூச்சரில் மறுபடியும் அடை போடாமல் பார்க்குறதுக்கும் ஓசிடி ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நாலாவது, சின்ன சின்ன பிரச்சனைகள் ஸ்டெண்டு பண்ணதுக்கப்புறம் நடக்கலாம். அது என்னன்னா, அந்த ஸ்டெண்டுக்குள்ளே மறுபடியும் ரத்தம் கட்டி உள்ளே வரலாம், பிளாக் புரோட்ரூஷன் சொல்லுவோம். இல்லை ஸ்டெண்டை தாண்டி ரத்த குழாய் கொஞ்சம் டிசெக்ஷன் கிழிஞ்சு போயிருக்கலாம். அப்படி இருக்கிறதெல்லாம் வெறும் ஆஞ்சியோகிராஃபி மூலயமா அக்யூரேஸாக சொல்ல முடியாது. பட் ஆனால் அந்த ஓசிடி இருந்துச்சுன்னா 100% அக்யூரஸியோட அந்த டிசெக்ஷன் இருந்துச்சுன்னா முன்னாடியே காமிச்சிடும். அப்படி இருந்துச்சுன்னா அதை நம்ம சரி பண்ணிக்கலாம். ஒரு வேளை ஸ்டெண்டுக்குள்ளே மறுபடியும் ரத்த கட்டி வருது, பிளாக் புரோட்ரூஷன் ஆகுது அப்படிங்கும்போது இந்த ஓசிடி கண்டுபிடிக்கும் போது அதையும் சரி பண்ணும்போது மறுபடியும் ஃபெயிலியர் ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மி. ஸோ இந்த ஓசிடி மூலயமா பல அட்வான்டேஜ் இருக்குது. எஸ்பெஷலி அடைப்பு கால்சியமாக இருந்துச்சுன்னா இந்த ஓசிடி மூலயமா பண்ணும்போது சக்ஸஸ் ரேட்டு பெட்டராக இருக்கும் ரொட்டீன் ஆஞ்சியோபிளாஸ்டியை விட. அதனால் எதிர்காலத்தில் மறுபடியும் அடைப்பு வராமல் தடுக்க முடியும், சின்ன சின்ன மறுபடியும் ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்க முடியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணுறது ஓசிடி மூலயமா பண்ணுறது is better. OCT இல்லை ஐவஸ் ஏதோ ஒரு இமேஜிங் மூலயமா பண்ணும்போது அதோட சக்ஸஸ் ரேட்டு பெட்டராக இருக்கும்.